Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் பேட்ச் ஒர்க் ப்ளவுஸோட இம்பார்ட்டண்ட்டான போர்ஷன் தான் பார்க்க போகிறோம். பேக் போர்ஷனில் பேட்ச் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் செக்ஷனில் பேப்பரில் ஒரு பேக் போர்ஷன் ட்ரா பண்ணிவிட்டு அதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிற டிசைனை பேட்டர்ன் போட்டு தனியாக கட் பண்ணியிருப்போம். அந்த பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி கேன்வாஷ்லேயும் ட்ரேஸ் பண்ணியிருப்போம். கேன்வாஷ் யூஸ் பண்ணி ஒரு சாரி கிளாத்தோ இல்லை டிஃப்ரெண்ட்டான கிளாத் யூஸ் பண்ணி நம்ம ட்ரேஸ் பண்ணுறது பார்த்தாச்சு. கேன்வாஷ் ப்ளஸ் சாரி கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி சுற்றி ஸ்டிச் பண்ணியிருப்போம். அந்த ஸ்டிச்சையுமே ஃபினிஷ் பண்ணுறதுக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம நெக் சைட்லலாம் ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லையா, ஒரு நார்மல் ரவுண்ட் நெக் ப்ளவுஸ்க்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணுவோம். அதை நெக்கை சுற்றி ஃபினிஷ் பண்ணுற மெத்தட் யூஸ் பண்ணுவோம். அதே மெத்தட் ஃபாலோ பண்ணி இந்த டிசைன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வேறு ஒரு கிளாத் யூஸ் பண்ணி நம்ம அந்த ஃபினிஷிங்கை கொண்டு வந்துட்டு இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான லுக் கொடுக்கறதுக்காக பைப்பிங் தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது ரெடிமேடாக பண்ண பைப்பிங். இதுக்கு பிஃபோர் வீடியோஸ்லலாம் பைப்பிங் எப்படி நம்மளே ரெடி பண்ணணும், நம்மளே கிளாத் கட் பண்ணி எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பைப்பிங் கடையில் வாங்கிக்கோங்க. மோர் ஓவர் நம்ம பண்ணுறது நிறைய கிளாத் இருந்தால் அந்த பைப்பிங் எல்லாமே நம்மளே பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் அட்ராக்டிவாக சேம் கலர் நமக்கு தேவைப்படுது, துணி இல்லை அப்படின்னும் போது நம்ம பைப்பிங் வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பைப்பிங் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணி வச்சிருந்த டிசைன் அண்ட் ஃபினிஷிங் பண்ண டிசைன் எல்லாத்துக்குமே ஓவராலாக ஒரு லுக் கொடுக்குற மாதிரி கம்ப்ளீட்டாக பார்டர் மாதிரி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம ஒரு டிசைன் எண்ட் டு எண்டு திருப்பும்போது லைட்டாக மடித்து விட்டு தான் திருப்புவோம். பைப்பிங்கில் அப்படி மடிக்கலாம் வேண்டாம். நம்ம சுற்றி கொண்டு வரும்போதே அந்த ஷேப் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிலே க்ரியேட் ஆகிடும். பேச்சஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒரு ப்ளெயினான ஃப்ளோரோ இல்லை டேபிள்லேயோ போட்டு நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்குமா, ஷேப் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். அரேஞ்ச் பண்ணிவிட்டு பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கேயுமே மூவ் ஆகாது, நம்ம தச்சுட்டு வரும்போது கரெக்டாக இருக்கும். பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். இதில் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா பாதி பாதி பேக் போர்ஷனில் பாதி சாரி கலரும் பாதி ப்ளவுஸ் கலருமே நம்ம கொண்டு வரலாம். ஃப்ளார் ஷேப்பில் வைக்கலாம். இதோட டிசைன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பேட்டர்ன் போடும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பண்ணி காட்டியிருந்தேன். நீங்கள் அந்த மாதிரி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த பேட்டர்னை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய பிளேஸ் வந்து நம்ம என்ன டிசைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோமோ அந்த டிசைனை மோர் ஓவர் கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் ஸ்லிப் ஆகணும் அப்படின்னா அந்த ஷேப் வந்து நமக்கு சரியாக கிடைக்காது. ஸோ ஒரு ஒரு ஸ்டெப்புமே நீங்கள் பேக் போர்ஷனுக்கு பேட்ச் ஒர்க் அப்படின்னும் போது எல்லாமே காமனாக தான் வரும். ஃப்ரண்ட் போர்ஷனு, கை கட் பண்ணுறது, மெஷர் பண்ணுறது எல்லாம் காமனாக தான் வரும். பட் தச்சு திருப்பின அந்த பேக் சைடில் எக்ஸ்ட்ரா ஆடிங்காக நம்ம பேச்சஸ் கொடுக்க போகிறோம். அதை வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. Next lace work plus knot தான் பண்ண போகிறோம். லேஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சஸ் வந்து கவர் ஆகிடும். அந்த not fix பண்ணுறதுக்குமே நிறைய டைப்ஸ் இருக்குது. நாட் உள்ளே வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். அது வெளிப்பக்கமாக நம்ம ஸ்டிச் பண்ணது கூட தெரியாது. அதெல்லாம் அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, இது வரைக்கும் இந்த ப்ளவுஸ் வந்து 8th blouse இது வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சில ஐடியாஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. இது வரைக்கும் நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் கற்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா லைட்டாக கூகுள் பண்ணி பாருங்கள். இந்த பேட்ச் ஒர்க் முடிச்சுட்டு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிசைன் உங்களுக்கு தெரியும். அந்த டிசைனை பார்த்த உடனே நீங்கள் ஓரளவுக்கு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது எப்படி தைக்கலாம் இல்லை எப்படி தைச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டிங்கனாலே ப்ளவுஸில் கொஞ்சம் ரெடி ஆகிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நெக்ஸ்ட்டு ரெண்டு ப்ளவுஸுமே வந்து பிரின்சஸ் 1 அண்ட் பிரின்சஸ் 2, அந்த பிரின்சஸ் கட்டிங் மட்டும் டிஃபர் ஆகும். அந்த ரெண்டு ப்ளவுஸுமே தனி தான். இது மற்றபடி இது எல்லா ப்ளவுஸுமே ஓரளவுக்கு நீங்கள் தைச்சதை வந்து ஃபினிஷ்டாக தைச்சிங்க, பொறுமையாக தைச்சிருக்கீங்க அப்படின்னா எந்த டிசைன் பார்த்தாலுமே புரியும். ஈவன் லேஸ் ஒர்க்னாலும் புரியும், பேட்ச் ஒர்க்னாலும் புரியும், katori cutting, cross cut, collar வச்சது, இது எல்லாமே புரியும். லேஸ் ஒர்க்கு பேக் போர்ஷனில், ஃப்ரண்ட் போர்ஷனில், ஹேண்ட் போர்ஷனில் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அப்கமிங் வீடியோவில் எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு மற்றபடி சைடில் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே ஈஸி தான். இது வரைக்கும் உள்ள பேட்சோட இம்பார்ட்டண்ட்டான போர்ஷன் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வர வீடியோ அண்டு அந்த ஃபிக்ஸிங் வீடியோ மட்டும் நார்மலாக நம்ம எப்பயுமே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். அதை உங்களுக்கு போட்டுட்டோன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ்ட் ஆகிடும். நம்மளோட டைலரிங் கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.